Friends, welcome to channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு top 5 best money saving tips தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் நிறைய money saving tips, gold saving tips, post office schemes பற்றி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். உங்களுக்கு யாருக்காச்சும் விருப்பம் இருந்தால் நம்ம பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க, இல்லை நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸும் எனக்கு ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நானும் அதை ஃபாலோ பண்ணிப்பேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு money saving tips ஷேர் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேனோ அதை வந்து உங்களுக்கு அப்படியே தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். மாதம் வந்து இப்போ ஒரு 2000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரையும் சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து நான் எப்படி சேமிக்கிறது, இல்லத்தரசி சேமிப்புலேருந்து எல்லாவோட சேமிப்பும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி சேமிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஆனால் 2000 ரூபாயிலேருந்து ஒரு 4000 ரூபாய் வரையும் நம்ம சேமிக்கணும், 2000லேருந்து 4000 வரையும் நம்ம சேமிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். காலைல எந்திரிக்கிறோம் அப்படின்னா நைட் தூங்குற வரைக்கும் நமக்கு ஒரு ரூபாயிலேருந்து கண்டிப்பாக ஒரு 1000 ரூபாய்க்கு மேலேயே 10,000 ரூபாய் கூட செலவு பண்ணுற ஆளுங்க இருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு செலவாகுது இல்லையா? அப்போ நம்ம டெய்லியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா மே மாதத்தோட பட்ஜெட் பற்றி தான் நான் காட்டிட்டு இருக்கேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 15 நாள் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 16 ஆகுது. இன்னைக்கு 15 நாள் நேற்று நைட்டோட முடியுது இல்லையா? நேற்று நைட்டு வரையும் நான் எவ்வளோ பட்ஜெட் போட்டிருந்தேன், எவ்வளோ வந்து எனக்கு செலவாச்சுன்ற வரையும் நான் கரெக்டாக எழுதி வச்சிருப்பேன். இப்போ மே 1ஆம் தேதி எனக்கு எவ்வளோ செலவாச்சு, நான் வந்து டெய்லி எவ்வளோ சேமிக்கிறேன், எவ்வளோ செலவு பண்ணுறேன் அப்படின்றத கூட எழுதி வச்சிருப்பேன். பாருங்க, ஒவ்வொரு நாளும் நான் வந்து ஒரு பிஸ்கெட் வாங்கினாலும், ஒரு பால் வாங்கினாலும், ஒரு மாவு வாங்கியிருக்கேன் அப்படின்றதுக்காக மாவுக்காக செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றதுலேருந்து எல்லாமே வந்து நான் எழுதியிருப்பேன். ஃப்ரூட்ஸு, பெட்ரோலுக்கு, சார்ஜர் வாங்கினதுலேருந்து ஒரு 2ஆம் தேதி புளி வாங்கினது, ஆனியன், சுகர், சோப்பு, வேர்க்கடலை, எக்கு, பர்ஃபி, வாஷிங் பவுடரு, என் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கறது எல்லாமே வந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன், எவ்வளோ வந்து என் ஹஸ்பண்டுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எங்கள் அம்மாவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா கூட அதை கூட நான் எழுதி வைப்பேன். அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கணக்கு பார்க்கறதுக்காக எழுதலை, புரியுதுங்களா? நான் எவ்வளோ என் கையில இருந்து செலவு பண்றேன் அப்படின்ற விஷயத்த எனக்கு தெரிஞ்ச வந்தாதான் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ எங்கெங்க போகுது, என்னென்ன கொடுத்துருக்கேன், இது நம்ம பட்ஜெட்ல கரெக்டா வருதா அப்படின்றதான் பார்ப்பேன். மே 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நெய் வாங்குறதுல இருந்து ஏலக்காய், முந்திரி, என் பையனுக்கு வந்து பாயாசம் செஞ்சிருந்தேன் அன்னைக்கு, அதுக்காக வாங்குறதுலேருந்து பிஸ்கெட்டு, பால், டெய்லி பால் வாங்கிட்டு இருக்கேன் இங்கே வந்ததுலேருந்து. அதனால டெய்லி பாலுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்றதுலேருந்து எல்லாமே ஃபர்ஸ்ட் ஒரு எட்டு நாள் வரையும் எனக்கு ரொம்ப அதிகமாக செலவாயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிட்டே வந்தது. ஏன்னா என்னோட சேமிப்பு வந்து அதுக்கு அடுத்தது என்னென்ன பண்ணணும் அப்படின்றது, ஏன்னா அம்மா வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கேன் அப்படின்றதால எல்லாமே வாங்க வேண்டியதாக வந்தது. அதனால இவ்வளோ செலவாச்சு. ரொம்ப பெருசாகவும் எனக்கு செலவாகல. அங்கே எப்படி செலவாச்சோ அதே மாதிரி தான் தோணுச்சு. இது வந்து என்னோட சேவிங்ஸ்ன்ற மாதிரி போயிடுச்சு. அங்கே வந்து வெளியே போகணும், ஒரு நாள் ஃபுல்லாக என் பர்த்டேக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அன்றைக்கி என்னென்ன செலவு பண்ணணும் அப்படின்றத கூட எழுதி வச்சிருப்பேன்.
அதுக்கு அடுத்த நாள் என்னென்ன வாங்கியிருந்தோம் அப்படின்றத கூட, ஒரு கிளிப்பு வாங்கினா கூட ரோட்டில் போகும்போது ஒரு கிளிப்பு வாங்கியிருந்தோம், அதுக்கு 60 ரூபாய் ஆச்சு. நானும் அம்மாவும் சேர்ந்து வாங்கியிருந்ததால. அப்பாவுக்கு வந்து ட்ராவலிங் பண்ணியிருந்தாரு, அதுக்கு ஒரு 160 ஆச்சு. எல்லாமே நான் வந்து எழுதியிருப்பேன். இங்கே வந்து என்னோட செலவு ஃபஸ்ட்டு 15 நாளுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா 6496 ரூபாய், 6496 rupees எனக்கு ஃபஸ்ட்டு 15 டேஸ் ஆச்சு. நெக்ஸ்ட் 15 டேஸ் வந்து நம்ம கண்டிப்பாக செலவு வந்து கம்மியாக தான் ஆகும் என்னை பொறுத்த வரையும். ஏன்னா ஃபஸ்ட்டு 15 டேஸ்க்கே நம்ம என்னென்ன மளிகை பொருள் வாங்கணுமோ, வீட்டில் இல்லாத பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கி வைக்க வேண்டிய டைம் அது. அதனால 6496 ரூபாய் ஆச்சு ஃபர்ஸ்ட் 15 நாளுக்கு. சேமிப்பு பார்த்தீங்கன்னா ரிங்கை வந்து சேமிச்சிருந்தேன் இல்லையா, அது ஒரு 15,500 ரூபாய் ரிங்குக்காக செலவு பண்ணி நம்ம வாங்கினோம் இல்லையா. இது வந்து சேவிங்ஸ் தான். நம்மளோட ரிங்குன்றது வந்து நமக்கு செலவு கிடையாது, தங்கத்தில் வாங்கினது, அதை சேவிங்ஸாக எடுத்து போட்டிருக்கேன். இது ஒரு செலவானது 6496. சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 15,500. இந்த மாதம் சேலரியிலேருந்து வாங்கினதா அப்படின்னா கேட்டால் கிடையாது. என் ஹஸ்பண்ட் வந்து மாதம் மாதம் கொடுக்குற காசுலேருந்து எடுத்து வச்சு வாங்கி தந்தது இந்த சேமிப்பு. வருது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக ஓட்டியெல்லாம் பார்த்துருக்காங்க. எனக்கு தெரியாது, அது வந்து ஷிஃப்ட்னு சொல்லி தான் போனாங்க. ஆனால் ஓட்டியெல்லாம் பார்த்து சேமித்து வாங்கி தந்தது அந்த அமௌண்ட்டு. நம்ம வீட்டு சேமிப்பையும் சரி, தனியாக எக்ஸ்ட்ராவாக என்ன சேமிப்பு பண்ணுறோம், என்ன செலவு பண்ணுறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேவிங்ஸை எப்பவுமே அதிகரிப்போம். ஏன்னா நமக்கு தெரியாது நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த தெரியாது. இப்படி ஒரு ஃபாலோ பண்ண வந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த சேவிங்ஸை அதிகப்படுத்தணும்னு தோணும். இப்போ ஃபர்ஸ்ட் 15 நாளுக்கு என்னோட செலவு வந்து இவ்வளோ ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ வாரம் எவ்வளோ ஆச்சு, தினமும் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் நம்மளோட செலவை அப்படின்னா நம்மளால ஈஸியாக நம்மளோட சேவிங்ஸ் எல்லாத்தையுமே பண்ணிட முடியும். இப்போ வந்து என் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலியில ஹஸ்பண்டுக்கும் தெரிஞ்சிருக்கணும் அந்த செலவு வந்து இந்த டெய்லி எவ்வளோ செலவாயிருக்கு, ஒரு 15 நாள் கழிச்சு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்றத. என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே இருக்காங்க, அங்கே இருக்கிறதும் சேர்த்து தான் நான் இங்கே கணக்கு போடுறேன். ஏன்னா அவங்க டெய்லி நைட் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 o'clock phone பண்ணி இவ்வளோ செலவாச்சு எனக்கு இன்னைக்கு, நான் வந்து வெளியே சாப்பிடல, வீட்டில் தான் இன்னைக்கு சாப்பிட்டேன், டீ குடித்தேன் அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் கூட சொல்லுவார். செலவு பண்ணி என்ன டீ குடித்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் அதையும் நான் நோட் பண்ணி எழுதி வச்சு அதையும் அவரோட பேரில் நான் நோட் பண்ணிப்பேன். அந்த மாதிரி ரெண்டு பேரோட செலவும் தெரிஞ்சுக்கிட்டாங்க ரெண்டு பேர் அப்படின்னும் போது ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் தாராளமாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக இந்த 5 வருஷத்தில் 13 லட்ச ரூபாய் நகை கடன் இருக்குது, இல்லை பர்சனலான ஏதோ ஒரு கடன் இருக்குது ஒரு 12 லட்ச ரூபாய்க்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் சீக்கிரமாக அடைப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட டிப்ஸ் ஃபர்ஸ்ட் டிப்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம டைரியில நோட் பண்ணி வைக்க வேண்டிய ஒவ்வொரு நாள் செலவும் நோட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளோட செலவு என்ன, சேமிப்பு என்ன அப்படின்றது தெரிய வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் 12 லட்ச ரூபாயிலேருந்து 5 ரூபாய் லட்சம் வரையும் கடன் இருக்கு அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களால் அடைச்சிட முடியும்.
நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக உங்களோட கடனை அடைக்க முடியும். அடுத்து என்னோட முக்கியமான டிப், இப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி, இப்போ வீட்டுக்கு ஒரு சில பேர் சொல்லலாம் நம்ம சேவிங்ஸ் பண்ணுறோம், ஆனால் வந்து நீங்கள் வந்து அது புரோஜனமான செலவா புரோஜனமான சேவிங்ஸான்னு பார்க்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறோம், இப்போ ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறோம், ஒரு ஹீட்டர் வாங்குறோம், ஒரு வாட்டர் பியூரிஃபையர் வாங்குறோம் அப்படின்னா கூட நமக்கு அது தேவை இல்லாத செலவு கிடையாது. அது வந்து நம்ம வீட்டுக்கு தேவை, நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் இருக்காங்க, எல்லாருக்குமே அவசியமாக இருக்குது அப்படின்னா அந்த பொருள் கண்டிப்பாக தேவை. அது வந்து தேவை இல்லாத செலவு, ஆடம்பரம் எல்லாம் கிடையாது. இதெல்லாமே தேவை. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பொருள் தேவை அப்படின்னா அது ஆடம்பரம் கிடையாது, நம்ம வீட்டுக்கு நெசசரியான ஒரு விஷயத்தை அதை வந்து நம்மளால தவிர்க்க முடியாது. ஒரு கிராசரி வாங்குறதா இருக்கீங்க, ஒரு இல்லத்தரசியா இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்க வந்து உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத ஒரு எழுதி ஒரு பேப்பர்ல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் போடுங்க. ஒரு ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ண போறீங்க, ஒரு அமேசான்ல ஆர்டர் போட போறீங்கன்னா ஆர்டர் போடுங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்க ஏதோ டிமார்ட் போய் வெளியே வாங்க போறீங்க அப்படின்னா அந்த டிமார்ட்ல போயிட்டு வெளியே வாங்க போறீங்களா, ஒரு லிஸ்டா எழுதி வச்சுட்டு போங்க. அந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருள் மட்டும் வாங்குங்க. அங்கே எக்ஸ்ட்ராவா buy one get one free கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் வாங்காதீங்க. அது இப்போ உங்க பசங்களை தான் கூட்டிகிட்டு போயிட்டீங்க அப்படி நான் வந்து என்னோட விஷயத்த சொல்றேன். முன்னா நேற்று வந்து என் பையனை வந்து ரேவதி ஸ்டோர் கூட்டிட்டு போயிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைனாக சின்ன சின்ன குட்டி சைக்கிள்ஸ் எல்லாம் நிறுத்தி வச்சிருப்பாங்க. என் பையன் வந்து மம்மி எனக்கு இது வேணும் மம்மி அப்படின்னாங்க. அவங்களே ஏறி உட்காந்துட்டாங்க, மம்மி வேணும்னு சொல்லிட்டு எந்திரி அதுலேயே ஏறி உட்காந்துட்டாங்க. நான் சும்மா ஒரு ரவுண்டு சுத்த வச்சுட்டு வச்சிருப்பாப்பா, நம்ம வந்து டேடி வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சைலண்டாக வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம பசங்க வந்து ஒரு விஷயத்த கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்டே போயிட்டு அவங்கக்கிட்ட இதை நீ பண்ணக்கூடாது, இதை தொடக்கூடாது, அவங்க தொட்டா திட்டுவாங்க அப்படின்ற சொல்கிறத விஷயத்தை விட அது அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, சும்மா ஏறி உட்காந்துட்டு இறங்கிட்டு அவங்க சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஷயத்த சும்மா நீங்கள் செய்யுங்க. ஒரு யார் பார்த்தா என்ன, நமக்கு என்ன, பசங்க சந்தோஷம் கொஞ்சம் முக்கியம் இல்லையா. அந்த டைம்ல வந்து அடம் பிடிச்சி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறதை விட அந்த விஷயத்த நீங்கள் செஞ்சு அங்கேயே அந்த வண்டியை நிறுத்திட்டு டாடி வந்தக்கப்புறம் அல்ல அம்மா வந்தக்கப்புறம் நம்ம இதை வாங்கிக்கலாம், நம்ம தனியாக வந்திருக்கோம் அப்படின்ற சொல்ல விஷயத்த புரிய வச்சோம் அப்படின்னா நம்மளை விட பசங்க இப்போ ரொம்ப மெச்சூரிட்டியாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லிட்டா போதும் அப்படின்றாங்க, அவங்களே சைலண்டாக வந்துடுறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த கேட்குறாங்க அப்படின்னா அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த டைம்ல நீங்கள் அவங்க செய்யறதுக்கு ஒரு குட்டி சான்ஸ் ஆச்சு கொடுங்க. இப்போ அவன் நம்மளை விட்டுட்டு ஓடுறாங்க அப்படின்னா ஒரு விளையாடுறதுக்காக மற்ற பசங்களை தேடி ஓடுறாங்க அப்படின்னா போகக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்றதை விட விளையாடு, அடிக்காத தொடாத, ஜாலியாக விளையாடு அப்படின்னு சொல்ல. ஏன்னா அந்த வயசுல பசங்களுக்கு அப்படிதான் இருப்பாங்க, நம்மளும் அப்படிதான் இருந்திருப்போம். அப்போ ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி நம்ம செய்யாதன்னு சொல்றதை விட நம்ம அவங்களுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணா ரொம்ப நல்லது.
பசங்களை வந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகாமல் இருக்காதீங்க, எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கு அப்போ தான் தெரியும் இங்கே போனால் இப்படி பிஹேவ் பண்ணு, இப்படி பண்ணணும். ஏன்னா குழந்தைங்க வந்து எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. நான் வந்து நீங்கள் ஷாப்பிங் போனால் கூட பசங்களை கூட்டிகிட்டு போகாதீங்க, ஒரு 10,000 ரூபாய் செலவாகும், 20,000 ரூபாய் செலவாகும் அப்படின்றத விட அவங்கள கூட்டிகிட்டு போய் பழகிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியும், அடுத்த வாட்டி இந்த பொருளை எடுக்கக்கூடாது, நெக்ஸ்ட் டைம் அம்மா வாங்கி தரேன்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்துடணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து அவங்களுக்கே அடுத்த அடுத்த வாட்டி வரும். இல்லை அவங்கக்கிட்ட நீ வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கலடாப்பா, அது அப்போ வந்து பண்ணிட்டே இரு, அந்த உண்டியல் ஃபுல்லானவுடனே இதை வேணும்னு கேட்குறல்ல அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம், நீ நிறைய சேமிச்சிட்டு அந்த நிறைய சேமிச்சாதான் அந்த பணத்துக்கு இந்த பொருள் வரும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. இப்போ உங்களுக்கு ஏதோ ஃப்ரிட்ஜோ வாட்டரோ ஹீட்டரோ ஏதோ தேவைப்படுது அப்படின்னும் போது நீங்கள் வந்து அந்த பொருளுக்கான சேமிப்பு, அவங்கள எப்படி நம்ம சேமித்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறோமோ அதே தான் நம்மளும் ஃபாலோ பண்ணணும். பசங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நமக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க எப்படி அந்த சேமித்து அந்த பொருளை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களோ பசங்க, நீங்களும் அதே மாதிரி அந்த பொருள் வாங்கணும், உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க அதை சேமிச்சு வாங்கணும்னு நினைங்க. credit card ல தேய்ச்சி நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த credit card தேய்ச்சா கூட நமக்கு என்ன அதுல பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்துட்டு அதுக்கு அமௌண்ட்டா போட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஃபோன் எப்படி வாங்கினேன் அப்படின்ட்டு. ஒரு 15,000 ஒரு 20,000 ரூபாய் ஃபோன்னா எனக்கு அதுல வந்து 18,500 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா மிச்சம் 2,500 ரூபாய் லாபமா இருக்கு. எப்படி அப்படின்னா என்னோட அமௌண்ட் மொத்தத்தையும் போட்டேன் அப்படின்னா அந்த credit card ல எனக்கு ஆஃபர் தந்திருக்காங்க, அந்த மூலியமா நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால எப்படி நம்ம credit card யூஸ் பண்ணா நமக்கு பெனிஃபிட்டா இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோல்டுக்கும் அதே மாதிரி தான். தங்கம் வாங்குவாங்க நிறைய பேர் credit card யூஸ் பண்ணின்னு சொல்லியிருப்பேன். அவங்களுக்கு வந்து 45 நாள் டைம் இருக்கும். அந்த 45 நாளுக்குள்ள அந்த அமௌண்ட் அவங்க அப்படியே பே பண்ணிட்டாங்க அப்படின்னா தங்கத்தோட விலை கூடினாலும் அவங்களுக்கு தங்கத்தோட மதிப்பு வந்து அவங்களுக்கு வேல்யூவா தான் இருக்கும். அந்த 45 நாளுக்குள்ள அந்த பணத்தை அவங்க அந்த credit card ல கட்டிடுவாங்க. உங்களால முடிஞ்சா மட்டும்தான் அந்த வேலையும் செய்யணும், அதுலயும் ரிஸ்க் இருக்கும். ஏத்த மாதிரி நம்மளோட வருமானமும் இருக்கணும் கண்டிப்பா. அதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ நீங்க சேமிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வருஷத்துல ஒரு 2 லட்ச ரூபாய் எனக்காக சேமிக்கணும், ஒரு வருஷத்துல 60,000 ரூபாய் எனக்காக சேமிக்கணும், ஒரு வருஷத்துல ஒரு சவரன் நகை எடுக்கணும், இல்ல அரை சவரன் நகை, என்னோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி 2 சவரத்துல நான் நகை எடுக்கணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணிக்கணும். உங்களோட குழந்தைங்களுக்காக இந்த சேமிப்பை பண்றீங்க, இல்ல உங்க வீடு கட்டுறதுக்காக சேமிப்பை பண்றீங்க, ஒரு நிலத்தை வாங்குறதுக்கு உங்களோட சேமிப்பா இருக்கு அப்படின்னா நீங்க அந்த பிளான் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப இந்த வருஷம் 2025 வரப்போகுது அப்படின்னா 2025லயே நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க, நீங்க எதுக்காக இந்த வருஷத்துல சேமிக்கணும் அப்படின்னு. அதை டிசைட் பண்ணி நீங்க எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணி அந்த கோல்ஸை செட் பண்ணி நீங்க வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு பாருங்க. சேவிங்ஸ்ன்றதும் ஒரு ஹேபிட் மாதிரி தானே. இப்போ நீங்க சேமிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்க அதை விட அதிகமாக தான் சேமிக்கணும்னு நினைப்பீங்க. அதை விட கம்மியா சேமிக்கணும்னு நீங்க வந்து மைண்ட்ல வரவே வராது. அது வந்து நீங்க வேற எதுக்கும் உங்க மைண்டை டைவர்ட் பண்றதுக்கு, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு லைஃப் இருக்கு அப்படின்னா உங்க மைண்டை வந்து இதுக்குள்ள டைவர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஒரு ஹேபிட்டாவே மாறிடும்.
சேவிங்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது கடனா மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்குன்னா அந்த கடனை ஃபர்ஸ்ட் அடைக்கணும்னு நினைக்காங்க. இப்ப லோன் இருக்கு அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் நீங்க அடைக்கணும். எந்த மாதிரி லோன் நமக்கு இருக்கு? ஒரு personal loan னா இப்பெல்லாம் 18ல இருந்து 22% வரையும் லோன் வந்து தராங்க. அதுக்கு வந்து அவ்வளோ வட்டியும் கட்ட வேண்டியதா இருக்கும். 18% நம்ம வட்டி கட்ட வேண்டியதா இருக்கும். ஒரு credit card யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுக்கும் நமக்கு லோன் தந்திருப்பாங்க. ஒரு பைக் லோன் இருக்கலாம், ஒரு கார் லோன் கூட இருக்கலாம். ஒரு எமர்ஜென்சிக்கு ஏதோ இஎம்ஐ கூட வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான லோன்லாம் கூட இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க சேமிக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்க வந்து நிறைய சேமிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா இந்த மாதிரி நீங்க நிறைய கடன் வாங்கி வச்சுட்டு சேமிக்கணும்னு நினைக்காதீங்க. நிறைய விஷயங்கள் இப்போ ஹோம் லோன் அப்படின்றது நம்ம நல்ல விஷயமா கூட எடுத்துக்கலாம். இன்னொன்று நெகட்டிவ் சைடும் இருக்கும். ஏன்னா லோன் வாங்குறாங்க ஹோம் லோன் அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட மாசத்துக்கே வந்து ஒரு 30,000 ரூபாயில, நான் மினிமம் சொல்றேன், ஒரு 30,000 ரூபாய் கட்ட வேண்டிய ஆளுங்களா இருப்பாங்க. அவங்களோட சேலரி எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு 1.5 லட்ச ரூபாயில இருந்து 1 லட்ச ரூபாய் சேலரி வாங்குற பர்சன்ஸா இருந்தா கண்டிப்பா அந்த 30,000 ரூபாய் லோன் அப்படின்றது அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. இதுல பாசிட்டிவும் சைடும் இருக்கும், நெகட்டிவ் சைடும் இருக்குங்க. நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்ட்டு நீங்க ஹோம் லோன் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டத்தை நீங்க தான் பட வேண்டியதா இருக்கும். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு லோன் எடுக்கணும் அப்படின்னா ஒரு வாட்டிக்கு 10 வாட்டியாச்சும் யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த லோன், நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி எவ்வளோ மினிமம் சேலரி வாங்கிடுவோம்? ஒரு 15,000, ஒரு 20,000, ஒரு 30,000 ரூபாய் தான் நம்மளோட சம்பளமாக இருக்கும். இந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்றது வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக வாழணும். ஒரு கடன் இல்லாமல் ஒரு நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்ந்துருவோம். மற்றவங்க ஒரு 1 லட்ச ரூபாய் வாங்குறவங்க சேலரி வந்து நமக்கு ஈக்குவலாக நம்ம பார்த்துக்க கூடாது. அவங்களோட லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி அவங்க ஈஸியாக லோன் வாங்குவாங்க, அடைப்பாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்த சேலரி வாங்குறவங்க இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸ்மூத்தாக ஹாப்பினஸாக நம்ம லைஃபும் போகும். எனக்கு தெரிஞ்சவங்க story சொல்கிறேன். நான் வந்து ஏற்கனவே இதை சொல்லியிருக்கேன் அவங்கள பற்றி. இதை வந்து மற்றவங்கள மட்டம் தட்டுறதுக்கோ இதுக்காக நான் சொல்லலை. நீங்கள் யாராச்சும் புதுசாக மேரேஜ் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த தப்பை செய்யாதீங்க, ஏன்னா சின்ன பசங்க அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போது அந்த பாப்பாவோட வயசை பார்த்தீங்கன்னா 19 வயசுன்னு உங்களுக்கு ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருப்பேன். இப்போ அந்த பையனோட வயசு 23 வயசுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். பாப்பா வந்து காலேஜ்லேருந்து ஃபர்ஸ்ட் இயரோ செகண்ட் இயரோ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டா அப்படின்னு கூட சொன்னேன். இப்போ வந்து வீட்டில் தான் இருக்காங்க, அந்த பையன் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பாப்பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவும் பாட்டியும் ஒரு 12 சவரன் நகை கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட சொன்னேன் இல்லையா. அந்த பாப்பா என்ன பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து கார் ஓட்டுற, அவங்க ஹஸ்பண்டோட சேலரி வந்து 18,000. அவங்க ஹஸ்பண்ட் வந்து கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 லட்ச ரூபாய் தேர்ட் ஹேண்ட் கார் தான், சரிங்களா? ஸோ நல்லதான் இருக்கு கார். ஒரு 4 லட்ச ரூபாய் அவங்களோட நகையை எடுத்துட்டு போயிட்டு வச்சுட்டு அந்த காரை அவங்க ஹஸ்பண்ட்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களோட சேலரி 18,000, வாடகை பார்த்தீங்கன்னா 4,000. இதில் அவங்க கரண்ட் பில் கண்டிப்பாக 800 வரும் மாதம் மாதம்.
இதில் வந்து அவங்க ஏற்கனவே ஒரு 4 லட்ச ரூபாய் வந்து கடன் வாங்கியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மகளிர்லேருந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய், 9,000 rupees, 9,000 rupees அவங்க பே பண்ணணுமா. இதை விட பைக் லோன் வேற கட்டணுமா. இவ எல்லாவோட பிரச்சனையும் பத்தாது அப்படின்ட்டு ஒரு 80,000 சேலரி வாங்குற ஒரு பர்சனாக இருந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு நகை கடனை வச்சுட்டு ஏற்கனவே ஒரு 4 லட்ச ரூபாய் கடனை வாங்கிட்டோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 9,000 rupees monthly பே பண்ணுறோம். பைக் லோன் வேற, பைக் டியூ வேற கட்டிட்டு இருக்கோம். எக்ஸ்ட்ராவா பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கிட்ட 2 லட்ச ரூபாய் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த வீடை வந்து கட்டலை, அவங்க விட்டுட்டாங்க, அந்த பிளானை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த 2 லட்ச ரூபாவும் வீட்டில இருந்து செலவு பண்ணிட்டாங்க. அந்த 2 லட்ச ரூபாவும் செலவாயிடுச்சு. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நமக்கு இந்த கார் வந்து நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு தேவையா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா காருன்றது வந்து யாருக்காச்சும் தேவை அப்படின்னும் போது அவங்க வந்து அந்த காரை டெய்லி யூஸ் பண்ற பர்சனா இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு வருமானம் அதிகமா இருக்கு, அவங்களுக்காக ஒரு கார் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைச்சு வைக்கலாங்க. அந்த கார் வந்து ஒரு இன்கம் பர்பஸ்க்காக இருந்தா கூட பரவாயில்ல, இதுல இருந்து இன்கம் வருது, இதுக்காக நான் செலவு பண்றேன், அந்த இன்கம்ல இருந்து அந்த நகையை மீட்டு எடுப்பேன் அப்படின்னு நினைச்சா ஒரு தைரியமா நீங்க பண்ற ஆளா இருந்தா பண்ணலாம். நிறைய பேர் வந்து ஒரு கார் வாங்கிட்டு செகண்ட் ஹேண்ட்ல கூட கார் வாங்கிட்டு நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து டிரைவருக்கா போயிட்டு அந்த கம்பெனியில கார் வந்து ஓட்ட விடுறாங்க. அந்த கம்பெனியில பாத்தீங்கன்னா மாசம் 1 லட்ச ரூபாய் அந்த காருக்கே தராங்க. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பிரயோஜனமா யோசிச்சு அந்த காரை அந்த மாதிரி நம்ம விட்டோம் அப்படின்னா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நமக்கு வந்து அதுல இருந்து வர இன்கம்மை வச்சு நம்ம ஒரு கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதை அடைக்க ட்ரை பண்ணுவோம். ஆனா நமக்கு எந்த ஒரு இன்கம் சோர்ஸும் இல்லை, நம்மளோட ஆடம்பரத்துக்காக ஒரு கார் வாங்கி வச்சுட்டுனா ஒரு சும்மா ஒரு 5 மினிட்ஸ் டிராவலுக்கு கூட அந்த கார் தான் எடுத்துட்டு போறாங்க. அந்த காருக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் செலவாகுது. இப்போ நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கீங்க, உங்கள் லைஃப் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, இன்னும் நம்ம ஒரு ஸ்டேஜுக்கும் வரல, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இவ்வளோ கடன் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம லைஃப்பை ரன் பண்ண முடியும். ஒரு பாசிட்டிவாக இல்லை பாசிட்டிவாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் லைஃப்பை ரன் பண்ணி நீங்கள் வந்து அந்த கடனெல்லாம் சீக்கிரமாக அடைச்சிருவீங்களா? அது வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃபாக அமைஞ்சிரும். வந்து அந்த தப்பை பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. உங்கள் வீட்டுக்கு அந்த கார் தேவையான்னு பாருங்க. தேவை இல்லை, நமக்கு பைக்கே போதுமானது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பைக்குக்கு டியூ கட்டுற வேலை இருக்குது அப்படின்னா அந்த பைக்கை ஃபர்ஸ்ட் டியூ கட்டுற வேலை முடிச்சிருங்க. ஏற்கனவே நீங்கள் கடன் வாங்கி வச்சிருக்கீங்க ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு, அதுக்கே நீங்கள் மாதம் 9,000 ரூபாய் கட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த காசை ஃபர்ஸ்ட் கட்டி முடிங்க. அதுக்கப்புறம் நமக்கு இருக்கிற ஏற்கனவே ஒரு 2 லட்ச ரூபாய் வேற வாங்கி வச்சிருக்கீங்களா, அதுக்கும் கட்டணுமா, அதெல்லாம் கட்டுங்க. அதை விட்டுட்டு திருப்பியும் நம்ம நகைலாம் எடுத்துட்டு போயிட்டு ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு ஹஸ்பண்டுக்கு கார் ஓட்ட பிடிக்கும் அப்படின்றதுக்காக நம்ம வச்சுட்டு அந்த நகைலாம் வந்து மீட்டு எடுப்போமானே தெரியாது. இப்ப இருக்கிற விலைவாசிக்கு கோல்டு ரேட் ஏறிட்டே போகுது. அந்த மாதிரி ஆடம்பரமான செலவை நமக்கு பண்ணவே கூடாது.
சப்ஸ்கிரைபர்ஸ் யாருமே இந்த தப்பை பண்ணாதீங்க. நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்ந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் உங்களுக்கு பத்தலையா உங்களோட வருமானத்தை ஏற்றிக்கிற மாதிரி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெண்டு பேர் ஒரு ஸ்டாண்டர்டான லைஃப்பை வந்து வாழ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு கடனும் இருக்காது. நீங்கள் டெய்லி ஜாலியாகவும் உங்கள் பசங்க கூட என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நிறைய கடன் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப் என்னன்னு புரியும். நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு சிக்கிக்காதீங்க. நீங்கள் வந்து பாசிட்டிவாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா மோஸ்ட்டாக உங்கள் கடனை அடைச்சிட்டு நீங்கள் வர இன்கம்மை எப்படி வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணுமோ, உங்களை வருமானத்தை ஏற்றிக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து மோஸ்ட்டாக இதை தான் ஃபாலோ பண்ணுவேன். என்னோட கடன் இருக்கா, அந்த கடனை அடைக்க தான் போவேன். திருப்பி திருப்பி நான் போய் கடனை வந்து பண்ணிக்க மாட்டேன். அது வந்து என்னோட ஃபஸ்ட்டு தேர்ட் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்ததா நாலாவதா, இப்போ நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நினைப்போங்க இல்லையா? அப்போ நீங்கள் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நிறைய offers போடுறாங்க. இப்போ ஒரு யூடியூப் சேனல் கூட எடுத்துக்கோங்களேன். இப்போ நானாக கூட ஒரு பெய்ட் ப்ரமோஷன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ப்ரமோஷன்ஸ் பார்த்துக்கிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா? உங்களோட காசை செலவு பண்ணுதா, இல்லை நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை செய்கிறீங்களா அதன் மூலியமா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் உங்களோட காசை வந்து வேஸ்ட் பண்ண, பார்க்குற விஷயத்த பார்க்குற மாதிரி விட்டுட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அந்த பார்க்குற விஷயம் நமக்கு அட்ராக்ட் ஆகி அதுக்குள்ளே போயிட்டு ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா வேஸ்ட்டு. இப்போவே நீங்கள் நான் சொல்கிற விஷயத்த பார்க்குறீங்க, அந்த பொருள் வாங்குறீங்க, அது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்னு விஷயத்தில் பிரயோஜனமாக இருக்கும். ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கும் பெனிஃபிட்டு, சொல்கிற எனக்கும் பெனிஃபிட்டு. இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்லாம் காட்டுறாங்க, அதை பார்த்து நான் வந்து வாங்குறேன் அப்படின்னா அதை வந்து பார்க்க மட்டும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம என்ஜாய் பண்ணுறதோட விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட காசுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம லைஃபுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, ஸ்மூத்தாக ரன் ஆகும். offers போடுவாங்க இல்லையா, அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இதெல்லாம் offers போடுவாங்க இல்லையா? நீங்கள் அந்த offers வந்து என்ன பொருள் வாங்குறீங்க அப்படின்னு இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து பொருளாக போய் தேடாமல் கோல்டில் போயிடுங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்ல எல்லாம் கூட கோல்டு இருக்கும். ஜிஆர்டி ஆப்ல எல்லாம் தங்கத்தோட ஆப் இல்லையா, அந்த ஆப்ல ஆயிட்டெல்லாம் போயிட்டு நீங்கள் பொருட்கள் பார்க்குறீங்க இல்லையா, அதுக்கு பதில் நகையை பாருங்க. இப்போ காயின்ஸ் என்ன ரேட்ல இருக்கு, டெய்லி இந்த கம்மல் நல்லா இருக்கா, கோல்டுல சொல்றேன் நான், இந்த கம்மல் நல்லா இருக்கா, இந்த பெண்டன்ட் நல்லா இருக்கா, இந்த ரிங்கு நல்லா இருக்கா, இந்த பிரேஸ்லெட் நல்லா இருக்கா, இந்த செயின்லாம் சூப்பரா இருக்கு. நமக்கு மைண்டு ஃபுல்லாக வந்து இந்த அட்ராக்ஷன் மேலே போச்சு அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் தங்கத்தை தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைப்போம். தேவையில்லாத பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். அதனால நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், உங்களுக்கும் லாபம் கிடைச்ச மாதிரியும் இருக்கும், நம்மளும் வாங்கின ஒரு சந்தோஷமும் இருக்கும், நமக்கு ஃபியூச்சருக்கும் ஹெல்ப் ஆகும். நீங்கள் வந்து உங்களோட ஏதாச்சும் ஒரு அதுக்கன்ட்டு நீங்கள் எதுவுமே வாங்க வேணாம்னு சொல்லலை. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் பிடிக்கும், ஒரு ஃபேஸுக்கு ஏதாச்சும் பிடிக்கும் அப்படின்னா ஒரு 4-5 மாய்ஸ்சரைசரோ 10 மாய்ஸ்சரைசரோ வேணாம். அதுக்கு உங்களுக்கு ஃபேஸ்க்கு என்ன செட் ஆகுதோ அதை மட்டும் ஒன்றே ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீட்டில் என்னென்ன பேக் போட முடியும் அப்படின்னு பார்த்தா அதை ட்ரை பண்ணலாம். இப்போ அவங்க போய் பார்லர், இப்போ பார்லர் போகிறது சும்மா கிடையாது. இப்போ பார்லர் போயிட்டு அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா பார்லர் போனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் 5000 ரூபாய் கம்மியாக உங்களுக்கு செலவாகிறதுக்கு சான்சஸே இல்லை.
அவங்க உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்குது, அது இருக்குது, இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள், எங்கள் பிராண்டோட ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ப்ளீச்சிங் பண்ணுறேன், அது பண்ணுறேன், ஹேர் கட் பண்ணி விட்றேன், எல்லாமே சொல்லுவாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 10,000 ரூபாவாச்சும் உங்கள் கையில் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம சம்பாரிச்சிருக்கணும். ஆனால் நம்மள மாதிரி ஃபேமிலிக்கு அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறத விட வீட்டில் என்ன கிடைக்கும் அதை வந்து நம்ம எப்படி நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு க்ளோவாக இருக்கலாம் அப்படின்றதான் பார்க்கணும். நம்ம சாப்பிட்ற விஷயங்களும் இருக்கும். நீங்கள் வெளியே ஜங்க் ஃபுட் ஐட்டம்ஸாக க்ராசரியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத விட இந்த மேகி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குறீங்க, பாஸ்தா இந்த மாதிரி பாஸ்தாலையும் நம்ம எப்படி வந்து அதை வந்து நமக்கு தேவையான மாதிரி மாற்றிக்கணும், எப்படி ஹெல்த்தியாக ஆப்ஷனாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. முழுசாக டெய்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் காய்கறி வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் டெய்லி வந்து சந்தையில தான் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டு மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, கீழே இடம் இருக்குது அப்படின்னா கூட நீங்களே அதில் வந்து ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டைம், நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் நிறைய தோட்டத்தை வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறைய செய்யணும் அப்படின்றது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வம். அப்புறம் டெய்லி நம்ம செடியில இருந்தே ஒரு பொருளை அறுத்து, ஒரு காய் அறுத்து நம்ம குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சாப்பிட்றதா இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அஞ்சாவதா முக்கியமான ஒரு டிப் எப்படின்னா, நம்ம ரொம்ப செலவு பண்ணுறோம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தோணுதா? நீங்கள் ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, இந்தந்த செலவு தான் பண்ணுறேன், நான் பிரோஜனமான செலவு தான் பண்ணுறேன், நான் தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணலை அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக உங்களை புரிஞ்சுப்பீங்க. அப்போ உங்கள் வருமானம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னோட செலவுக்கு நான் ஏற்ற மாதிரி வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களோட வருமானத்தை ஏற்றிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு செலவுக்கு ஏற்ற மாதிரி தான் என்னோட வருமானம் இருக்குது, ஆனால் சேவிங்ஸுக்கு தான் பத்தலை அப்படின்னு நினச்சிங்களா? அப்பயும் உங்களோட வருமானத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றிக்கலாம். பேர் நிறைய விஷயத்த கேட்குறீங்க, வீட்டில் இருக்கிற மாதிரி வேலை சொல்லுங்க, வீட்டில் இருக்கிற மாதிரி வேலை சொல்லுங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி வேலை வந்து நம்பி காசு வராது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் கேட்டீங்க, ஒரு 3 மாதம் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கூட ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்ட் டைமாக வேலை பார்க்குறேன் அப்படின்னா நான் நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸ் போடுறேன், அதுக்கெல்லாம் நீங்கள் நேரில் போனீங்கன்னா தான் கண்டிப்பாக காசு வரும். நீங்கள் நினைக்கிறீங்க வீட்டில் இருந்து சம்பாதிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா best option YouTube channel start பண்ணி நீங்கள் ஏதாச்சும் ஏர்ன் பண்ணுற மாதிரி தான் பார்த்துக்கணும். சொல்கிற மாதிரி வேறு இதில் வந்து கிடைக்கும் பார்ட் டைமாக வேலை பார்த்தா வீட்டில் இருந்தே அப்படின்னா நம்பாதீங்க. மோஸ்ட்டாக நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு நிஜமாக காசு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு வெளியே போய் வேலை செஞ்சால் மட்டும்தான் காசு வரும். வீட்டில் இருந்தும் செய்யலாம். அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய கம்பெனிலேயோ ஏதாச்சும் ஒரு சின்ன கம்பெனிலேயோ பிளேஸ் ஆயிருந்து அவங்க உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விஷயங்களும் கற்றுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலையும் செய்யலாம் வீட்டில் இருந்தே. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணதுல நான் ரொம்ப ஹாப்பி. நான் ஃபாலோ பண்ணுற 5 டிப்ஸுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வர வீடியோஸில் எல்லாமே என்னோட money saving tips கண்டிப்பாக ஒரு 5 டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.